ரக்ஷாகும் சியவா புரோணுவாகே தபோக்ரமதிஷ்டந்த தான் பிரஜாபதிர்வரேனோபாமந்திரயத தானி வரமவృణீதாதித்யோ யோனோத்தா இதி தான் பிரஜாபதிரப்ரவீத்யோதயத்வமிதி தஸ்மாதுத்திஷ்டந்த கும்ஹவாதானி ரக்ஷாகஸ்யாதித்யம் யோதயந்தி யாவதஸ்தமன்வகாத்தானி ஹவா ஏதானி ரக்ஷாகும்சி காயத்ரியாபிமந்திரிதே நாம்பசா சாம்யந்தி தது ஹவா ஏதே பிரம்மவாதின பூர்வாபிமுகா சந்தியாயா அங்காயத்ரியாபிமந்திரிதா ஆபவூர்த்வம் விக்ஷிபந்தி தா ஏதா ஆபோ வஜ்ரீ பூத்வா தானி ரக்ஷாகும்சி மந்தேஹாருணே த்வீபே பிரக்ஷிபந்தி யத்பிரதக்ஷிணம் பிரக்ரமந்தி தேன பாப்மானமவதூன்வந்துத்யந்தமஸ்தய்யந்தமாதித்யம் அபித்யாயன் குர்வன் பிராமணோ வித்வான் சகலம் பத்ரமஷ்ணுதே. இது சந்தியாவந்தனம் ஏன் பண்றோம்னு சொல்ற மந்திரம். சந்தியாவந்தனத்துல முக்கியமானது அர்க்யம். கார்த்தால இப்படி 3 கை ஜலம் எடுத்து காயத்ரி மந்திரம் சொல்லி விடணும். அது எப்ப விடணும்னா சூரியன் உதயமாறதுக்கு முன்னாடி. தமிழ்ல ஈஸியா சந்தியாவந்தனத்தை பத்தினதான ஒரு சித்தரோட சூத்திரம், காணாமல் கோணாமல் கண்டு குடு. காணாமல் காத்தால சூரிய உதயத்துக்கு முன்னாடி அர்க்கியம் விட்டுடணும். உபஸ்தானம் சூரிய உதயம் ஆனப்புறம் தான் பண்ணணும். மித்ரஸ்ய சர்ஷனே திருதஹான்னு சொல்ற அந்த வார்த்தை சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் பண்ணணும். இந்த அர்க்கியம் விடுறது சூரிய உதயத்துக்கு முன்னாடி விடணும். காணாமல் கோணாமல் மாத்தியான்மிகம் இருக்கு, உச்சியில சூரியன் இருக்கிறதே விடணும். கண்டு குடு சாயங்காலம் சூரியன் அஸ்தமனத்துக்கு முன்னாடி விடணும். ஏன்னா மந்தேஹாருணர்கள்னு 2 அசுரர்கள் சாஸ்திரத்துல அப்படிதான் சொல்லுவா. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த சூரியனோட கதிர்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நம்ம உயிர் வாழறதுக்கு காரணமே. சூரிய கதிர்கள் இல்லைன்னா நம்ம உயிர் வாழ முடியாது. சூரிய கதிர்களை தாவரங்கள் கிரகிச்சு அதை ஸ்டார்ச்சா மாத்தி அதை நாம உணவா எடுத்துக்கிறதுனாலதான் நம்ம உயிர் வாழறோம். இந்த சூரிய கதிர்கள் நம்ம மேல பட்டாலும் நமக்கு சக்தி உண்டு. ஆனா அது உதயமாற சமயத்திலையும் அஸ்தமனமாற சமயத்திலையும் அது வெறும் கதிரா இல்லாம அதோட 2 கெட்ட வேவ்ஸும் வருது. அதுக்கு மந்தேஹாருணர்கள்னு பேரு. இந்த அர்க்கியம் விடும் போது காயத்ரியாபிமந்திரிதே நாம்பசா சாம்யந்தி ததுஹவா ஏதே பிரம்மவாதின பூர்வாபிமுகா. இந்த அர்க்கியம்ங்கிற அந்த அந்த ஜலத்தை எடுத்து விட்டோம்னா அது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா அது அஸ்திரமா மாறிடும்.
ஆபஊர்த்வம் விக்ஷிபந்தி தா ஏதா ஆபோ வஜ்ரி பூத்வா, அது வஜ்ராயுதமா மாறி இந்த மந்தன் மந்தேஹாருணர்கள்ங்கிற அசுரர்களை அந்த கெட்ட வேவ்ஸ நல்ல வேவ்ஸ்ல இருந்து பிரிச்சுடும். இந்த அளவுதான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல முடியும். அப்ப நல்ல பியூர் வேவ்ஸ் மட்டும் பூலோகத்துக்கு வரும். இதுக்குதான் பாப்பானுக்கு வசதிங்கிறது. இந்த சந்தியாவந்தனம் தான் முக்கியம். இது நீ உனக்கு பண்றது இல்ல, உலகத்துக்காக பண்றது. சந்தியாவந்தனமே உலகக்ஷேமத்துக்காக பண்றது. அந்த சமயத்துல எத்பிரதட்சிணம் பக்கம் தேன பாப்மானம் வதுன்வந்தி உத்யந்தமஸ்தையந்தமாதித்யம் அபித்யாயன்னு இருக்கு. சூரிய உதயமாரத்தேவும் அஸ்தமனமாரத்தேவும் கண்ணால பார்க்காத தியானம் பண்ணு போருங்கள். உதயமானப்புறம் முழுசா வந்து அப்புறம் நாம பண்றதை கூட பழைய காலத்துல பார்த்தோம்னா இப்படி வச்சுப்பான், இப்படி கண்ணுல வச்சிருந்தா சூரியனை பார்ப்பான். அந்த என்ன அர்த்தத்துல நான் சொன்னேன், நீங்க தான் தப்பா எடுத்துக்காதீங்க. கிழக்க உதயமானது சூரியன் அப்படின்னு சொன்னா கிழக்கு திக்கா சூரியனை பிரசவிச்சுது இல்ல, கிழக்கு திக்கும் சூரியனுக்கு சம்பந்தம் உண்டா? ஆனா நம்ம பார்வைக்கு கிழக்கு உதயமாறா மாதிரி இருக்கு. அது மாதிரி தேவகிட்ட தோன்றினா மாதிரி ஒரு தோற்றம். தேவகிக்கும் பகவானுக்கும் நேர் சம்பந்தம் கிடையாது. தேவகிட்ட சம்பந்தம் இருந்தாலுமே பகவான் ஒட்ட மாட்டான் அப்படின்னு வச்சுக்கலாம். எப்படி பகவான் தோன்றினான்? ஒரு குழந்தையா தோணல, அத்புதம், பாலகம். பாலன்னா 2 வயசு, 2 வயசுல எல்லாம் குழந்தை வைக்க முடியுமா? அம்புஜேக்ஷணம், கண்ணை திறந்துட்டு அழகா தாமரை மாதிரி இருக்கு. சதுர்புஜம், 4 கைகளோட இருக்கு. சங்கம், சக்கரம், கதை, பத்மம், காஞ்சி, நூபுரம், முக்தாகாரம், வைஜெயந்திகாரம், மந்தார மாலை, துளசிதாமா, திவ்யமயமான கிரீட்டம், திவ்யமான பீதாம்பரம், திவ்யமான உத்தியானம், திவ்யமான தோல்வலை, வளையல்கள், கங்கணங்கள், மோதரங்கள், அழகான சரணம். இதோட பகவான் தரிசனம் கொடுக்கிறார். ராமாவதாரத்துக்கும் கிருஷ்ணாவதாரத்துக்கும் நேர் எதிர். ராமாவதாரத்துல உத்தராயணம், கிருஷ்ணாவதாரத்துல தட்சிணாயணம். ராமாவதாரத்துல சுக்லபக்ஷம் வளர்பிறை, கிருஷ்ணாவதாரத்துல தேய்பிறை. ராமாவதாரத்துல நவமி, கிருஷ்ணாவதாரத்துல அஷ்டமி. ராமாவதாரத்துல பகல்ல பகவான் பிறந்தது, பட்ட பகல்ல பகவான் பிறந்தது புதவாரம், புதன்கிழமை தான் ராமர் பிறந்தது. கிருஷ்ணாவதாரத்துல நடுராத்திரி பகவான் பிறந்தது, நட்ட நடு ராத்திரி. இதெல்லாம் கூட ஒத்துக்கலாம். ராமாவதாரத்துல அரண்மனையில பிறந்தார், கிருஷ்ணாவதாரத்துல ஜெயில பிறக்கிறான்.
இது என்னதுன்னா இந்த அவதாரத்துல பிறக்கிறதே ஒரு மெசேஜ் ஜனங்களுக்கு. என்ன மெசேஜ்? ராமாவதாரத்துல ராமன் வாழ்ந்த மாதிரி தர்மங்களை கடைபிடித்து ஒருத்தன் வாழ்ந்தான்னா, ராமன் செஞ்சதெல்லாம் ஒருத்தன் செஞ்சான்னா, ராமாவதாரத்துல ராமன் என்னென்ன செஞ்சானோ அதெல்லாம் ஒருத்தன் செஞ்சான்னா ராமன் மாதிரி அரண்மனையில வசிக்கலாம். கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ணன் செஞ்சதெல்லாம் செய்யணும்னு நினைச்சாலே ஜெயில் தான். செய்யணும்னு நினைச்சாலே ஜெயில் தான். அதனாலதான் நம்ம பெரியோர்கள்லாம் ராமன் சொன்னதை செய்யணும், கிருஷ்ணன் ராமன் செஞ்சதை செய்யணும், கிருஷ்ணன் சொன்னதை செய்யணும். ராமன் என்ன செஞ்சான்? கற்பார் ராமபிரானை எல்லாம் ஆழ்வார்கள் பாசுரத்திலே பார்க்கலாமே. கற்பார் ராமபிரானை எல்லாம் மற்றும் கேட்பரோ கற்பரோன்னு சொன்ன இடத்துல கிருஷ்ணாவதார வார்த்தை கற்பார் கிருஷ்ணபிரானை எல்லாம் சொல்லல, கேட்பார் கேசவன் கீர்த்தி எல்லாம் மற்றும் கேட்பரோ அப்படின்னு மாத்திடுறார். இது சிரவணத்துக்கு மட்டும்தான் இந்த அவதாரம். அவர் என்ன சொன்னாரோ அதுதான் கேட்கலாமே தவிர அவர் செஞ்சதை செய்யக்கூடாது. செஞ்சா ஜெயில தான் உட்காந்துக்கணும். பெரும்பாலா செய்யவும் முடியாது. கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ணன் வந்து காளி என்கிற 1000 தலை உள்ள பாம்பு மேல ஆடினான். தண்ணி பாம்பை கண்டு பயப்படுவான் அவன். பூதனைய வதம் பண்ணினான். பூதனை மாதிரி அம்சம் இருந்தாலே வீட்டுக்குள்ள வரமாட்டேங்கிறான், பீச்சில் போய் உட்கார்ந்துருக்கான். தவாக்னி பக்ஷணம் பண்ணினான் பகவான், நெருப்ப முழுங்கினார், கோவர்தனத்தை தூக்கினான். ஒரு மலைய பகவான் தூக்கினான் 7 வயசுல சுண்டு வரலாம். இன்னைக்கு பாருங்க, எல்லாம் நோஞ்சாங் பசங்களா இருக்கான். ஒரு காரியத்தை செய்ய ரொம்ப நாசப்படுத்திட்டான் நாட்டை. அதுதான் சொல்ல வரேன். சரீர பலம்ங்கிறதே போயிடுது. சத்தான ஆகாரமும் இவன் பேசுறதெல்லாம் சத்தான ஆகாரமே கிடையாது. இந்த அயோடின் கலக்காத பிறந்து உப்பு கரெக்டா இருந்தது. நம்ம பாட்டுக்கு வாசல்ல உப்பு மூட்டைக்காரன் வருவான், நம்ம பாட்டுக்கு வாங்கி சாப்பிடுவோம். உப்பு உடம்புக்கு ஒண்ணுமே பண்ணாது, ப்ரெஷர்லாம் வரவே வராது. இந்த அயோடின் உப்பை நீங்க நிறுத்தினாலே ப்ரெஷர் வராது, நாட்டை உப்பை சாப்பிட்டாலே ப்ரெஷர் வராது. இது மாதிரி இவன் என்னென்ன சொல்றானோ அத்தனையுமே அனர்த்தாய பவதி. அது நாம வாழ் நமக்கு இன்னொருத்தன் கத்தே கொடுக்க வேண்டாம் வாழ்க்கை. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்க வெளிநாட்டுக்காரனுக்கு தான் வாழறது எப்படின்னு கத்துக் கொடுக்கணுமே தவிர இந்தியாக்காரனுக்கு நீ கத்துக் கொடுக்கவே வேண்டாம். நாங்க வாழ்ந்த வாழ்க்கையை தான் நீ பின்பற்றணும். நம்ம பெரியோர்கள்லாம் அப்படி வாழ்ந்து காண்பிச்சிருக்கார்கள். ஒவ்வொரு பொருளும் எந்த பொருளை செலக்ட் பண்ணணும், எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எதுல சத்து இருக்கு, எதுல சத்து இல்லை. ஒரு சாதாரணமா ஒரு பத்தியம் சாப்பிடறதா இருந்தா கூட உடனே நாட்டு வைத்தியர் என்ன சொல்லுவார்? புளி சேர்க்காத, புளி சேர்க்காத, கடுகு சேர்க்காத, நல்லெண்ணெய் சேர்க்காத, கத்திரிக்காய் சேர்க்காத. நீ பிறந்த நாட்டு வைத்தியத்துல கேட்டேன், ஏன்னா இதெல்லாம் அலர்ஜியை ஏற்படுத்தும் அப்படின்னு. இன்னைக்கு எதை சேர்த்தாலும் அலர்ஜி வரும், அது வேற விஷயம். இது மாதிரி இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சாவா, இதெல்லாம் அப்படி இருக்குங்கிறது எப்படி தெரியும் அவளுக்கு? எல்லாம் தெரிஞ்ச ஒரு பண்பட்டதான தேசம் இது. அதுக்காக சொல்ல வர கிருஷ்ணாவதாரத்துல பகவான் பண்ண எதையுமே செய்ய முடியாது. ஒரு மலையெல்லாம் தூக்கிறதுக்கெல்லாம் சக்தியே கிடையாது. ஒண்ணு செய்யலாம். 16,100 சொச்சம் பொண்ணா கல்யாணம் பண்ணிட்டா ஏமாத்தி வேணா 5-6 கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுவும் கூட நிரந்தரமா பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்க, குடும்பம் நடத்த முடியாது. ஃப்ராடு வேணா பண்ணலாம். கிருஷ்ணாவதாரம்ங்கிறது நமக்கு சரித்திரத்துக்காக கிருஷ்ணன் என்ன சொன்னானோ அதெல்லாம் நாம கேட்கணும். இத பிறக்கும் போதே பகவான் காண்பிக்கிறார். முதல்ல பகவானை பார்த்தது வசுதேவர் தான். விரோச்சமானும் வசுதேவ ஐக்ஷதா, பக்கத்துல இருக்கக்கூடியதான தேவகியை கூப்பிட்டு நீ பார் அப்படிங்கிறார். தேவகி பார்க்கிறார். ரெண்டு பேருமே பகவான ஸ்தோத்திரம் பண்றார். விதிதோசி பவான் சாட்சாத் பிரகிருதா புருஷே பரா கேவலானு பவானந்த ஸ்வரூபா சர்வ புத்தி. பிரபு, சாஸ்திரங்கள்ல உன்னை பத்தி சொல்லும் போது கண்ணால பார்க்க முடியாது, காதால கேட்க முடியாது, மூக்கால நுகர முடியாது, வாக்கால ருச்சிக்க முடியாது, தோளால ஸ்பரிசிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியதான பரமாத்ம ஸ்வரூபம் தானே நீ அப்படின்னு. அப்படி பார்க்கிற மாதிரி பகவான் வந்திருக்கா. தேவகி பயந்தா, பேசிட்டே இருக்கிறதே, என்னம்மா பயம்? நான் கம்சன் வந்துருவான், குழந்தை பிறந்திருக்கான்னு காத்துன்னு இருக்கான், தெரிஞ்சா கம்சன் வந்துருவான். அப்ப பகவான் சொன்னார், உங்களுக்கு அப்படி பயமா இருந்ததுன்னா நான் சின்ன குழந்தையா மாறிடுறேன். இதே சமயத்துல நந்தகோகுலத்துல நந்தகோபருக்கு ஒரு பொண்ணு பிறந்திருக்கு, என்னை கொண்டு அங்க வச்சுட்டு அந்த குழந்தைய நீங்க எடுத்து வந்துடலாம் அப்படின்னு. எங்க தாத்தா சொல்லுவாரு, உலகத்துல இன்னைக்கு எத்தனையோ ஃப்ராடு பாக்குற மத்தியில இதுக்கெல்லாம் ஆரம்பம் எதுன்னா கிருஷ்ணாவதாரம் தான். புதுசு புதுசா ஃப்ராடு பாக்குற மத்தியில எல்லாத்துக்கும் மூலம் கிருஷ்ணாவதாரம் தான். இந்த ஆஸ்பத்திரியில குழந்தைய மாத்தி விடுறாங்கிறான் பாருங்க, இந்த குழந்தைய மாத்துன்னு சொன்னதே இவர் தான். இந்த குழந்தைய கொண்டு அங்க வை, அந்த குழந்தைய கொண்டு இங்க கொண்டா அப்படின்ன உடனே எவ்வளவு பெரிய ஜெயில் பூட்டு போட்டு பூட்டி இருக்கு. வாசல்ல காவலாளி துப்பாக்கி வச்சு நிக்கிற மாதிரி கத்தியை வச்சு நிக்கிறான். இவ கையில கை விலங்கு கால் விலங்கெல்லாம் போட்டிருக்கு வசுதேவர் தேவகிக்கெல்லாம்.
எப்படி இதெல்லாம் தாண்டி பகவானை தூக்கி, பகவான் சின்ன குழந்தையாயிட்டார், எப்படி தூக்கின்னு போக முடியும்னா? பகவான் சொன்னான், என்ன ஒருத்தன் நினைச்சா, தொட்டா இல்ல, என்ன நினைச்சாலே சம்சார பந்தமே விலகுங்கிறதே இது எம்மாத்திரம். என்ன தொடுன்னா தொட்டார் வசுதேவர், கை விலங்கு விட்டுது, கால் விலங்கு விட்டுது. சோல்ஜர் அப்படியே குத்திட்டு நிக்கிறான், சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி இந்த ஏடிஎம் வாசல்ல காவலுக்கு வந்திருப்பான் பாருங்க, அது மாதிரி பரபிரம்மன் ஜெகநாதன் நிக்கிறான். இந்த குழந்தைய தூக்கிண்டா, தூக்கின்னு வாசலுக்கு வந்தா கிருஷ்ணாவதாரம் காலத்துல அப்படியே தூத்தலா பூந்தூத்தலா இருந்த மழை சோறு பெய்யறது. பகவான் மேல ஒரு மழை கூட விழாத படிக்கு ஆதிசேஷன் கூட குடிக்கிறது. சேஷோன்மகாத் வாரி நிவாரயன் பனை. கிருஷ்ணாவதார தண்ணிக்கு புறப்பாடு, உற்சவம்னா புறப்பாடு உண்டோனும் பெருமாள் கோவில்ல. அவதாரத்துல புறப்பாடு. இங்க யார் வாகனம்னா வசுதேவரே வாகனம். யார் கொடை பிடிக்கிறான்னா ஆதிசேஷன் கொடை பிடிக்கிறார். யார் தீவட்டி பிடிக்கிறான்னா மின்னலே தீவட்டி. மேலவாத்தியம் எதுன்னா இடியே மேலவாத்தியம். முன்னாடி பின்னாடி பக்தர்கள் யாருன்னா மழை தூத்தல் விழறதே அதுவே 100 பேர் முன்னாடி பின்னாடி போற மாதிரி இருக்கு. எங்க இருந்து எங்க புறப்பாடுன்னா கோகுலம், இதுல இருந்து மதுராப்பட்டினத்துல இருந்து கோகுலம் வரையிலும் புறப்பாடு. போற வழியில யமுனைங்கிற நதி இருக்கு. அது மழை காலம், நார்த் இந்தியால வருஷா காலம்னு பேரு. இது பொதுவா ஆவணி புரட்டாசி 2 மாசம்தான் மழை காலம் உலகத்துக்கு, அதுவும் பாரத தேசத்துக்கு. தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் புரட்டாசி கடைசி ஐப்பசிங்கிறது வருஷா காலம். அதுவும் இந்த வருஷம் மாறிடுது அந்த ஜோன். பார்த்தா என்னது அந்த சிஸ்டமே மாறி போயிடுது. ரிசர்ச்ல போட்டிருக்காவா இது வருந்தா இந்த சிஸ்டமே மாறி போயிடுது. மாறி போய் நமக்கும் இந்த ஆவணி மாசமே மழை காலமா மாற ஆரம்பிச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம சாஸ்திரங்கள்லாம் அப்படிதான் சொல்றது. நதி சமிருத்தியா போகும், ஜலம் ஃபுல்லா போகும். இதை தாண்டணும் அப்படிங்கறத, இதை எப்படி தாண்டி கொண்டு போறேன்னு நந்தகோபர் வசுதேவர் பயப்படல. ஏன்னா யார் கவலைப்படுவா உலகத்துல? ஒரு காரியத்தை நான் செய்யறேன்னு நினைக்கிறவன் தான் கவலைப்படுவான். தெய்வம் என் வாழ்க்கையை நடத்துறதுங்கிறவனுக்கு கவலையே இருக்காது. மா கேளரா விசாரமு, எனக்கு என்ன கவலை, என்ன பகவான் இருக்கா பாத்துக்கிறான்.
தெய்வம் இருக்கு, என் வாழ்க்கையை நடத்துறது. அப்படி தெய்வத்தை கையில வச்சிருக்கா. அந்த யமுனையில மேற்கேந்து வந்த ஜலம் அப்படியே நின்னுது, கிழக்க உள்ள ஜலம் அப்படி ஓடினது, நடுப்புல மணல் தெரியல. இது என்ன ஆச்சரியம் அப்படின்னா, ராமாவதாரத்துல சமுத்திரராஜன் பட்ட பாடுல கிருஷ்ணாவதாரத்துல யமுனை ஏமாத்திரம். சமுத்திரமே வழி விடலையா ராமனுக்கு. சேஷோன்வகா மார்க்கம் ததோ சிந்துரிவ ஸ்ரீய பத்தே. இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன். இப்ப நான் கதைக்கு வரதா இருந்தா இந்த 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 கத்திப்பாரா தாண்டின உடனே அதுலேருந்து அத்தனை கன்ஜக்ஷன்ல ஒரே ரீதியா இந்த பக்கம் டூ வீலர், அந்த பக்கம் ஃபோர் வீலர், கொஞ்சம் கூட யோசனை பண்ணாம நடு ரோட்ல நிறுத்திட்டு போய் கடையில சாமான் வாங்குவான். அடுத்தவன் எப்படி போறான் போக முடியும்னே அவனுக்கு தோணாது. இத்தனை தாண்டி தட்டு தடுமாறி ஒருத்தர் மேல இடிக்காம ஜாக்கிரதையா வரணும் நாம. இதே இந்த தெருவுக்கு ஒரு அமைச்சர் வரார் அப்படின்னு சொன்னா இப்படியா இருக்கும் இந்த தெரு? அப்படியே கிளீனா தெருவெல்லாம் கூட்டி பெருக்கி கிறுக்கி டிராபிக் எல்லாம் முன்னாடியே நிறுத்திடுவான். ஒரு அல்ப பய வரத்துக்கே ரோடு கிளீனா இருக்குன்னா பகவான் வரத்துக்கு ரோடு எப்படி இருக்கு? கொஞ்சம் யோசனை பண்ணுவோம். ஒரு சாதாரண மனுஷன் வரத்துக்கே வழி விடுறதுன்னா பகவான் வரான்னு சொன்னா வழி விடாதா? வழி விடுறது, யமுனை வழி விடுறது. இங்கேருந்து போனார், சரி எல்லாம் கரெக்டு. அங்க போய் என்ன பண்ணார்னா எல்லாரும் தூங்குறான். வசுதேவ நந்தகோபன் வீட்டுல எல்லாரும் தூங்குறான். யசோதானந்த பத்னி ச ஜாதம் பரமபுத்தியதா நதல்லிங்கம் பரிஸ்ராந்த நித்ரயா அபகத ஸ்மிருதிஹி. எல்லாரும் தூங்குறார்கள். எப்படி தூங்க? பிரசவி குழந்தை பிறந்திருக்கு. யசோதைக்கு எப்படி பிரசவம்னா ஜாதம் பரம் அபுத்தியதா நதல்லிங்கம் பரிஸ்ராந்தா. அவன் நன்னா தூங்குறா, தூங்குற சமயத்துல குழந்தை பிறக்கிற மாதிரி கனவு அவளுக்கு. தூக்க சுவாரஸ்யத்துல அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தூங்கி எழுந்திருந்து பாத்துக்கலாம்னு தூங்கி போயிட்டாங்க. என்ன சார் கதை சொல்றதுக்கு ஒரு அளவு கிடையாதா? இப்படி இல்லாம குழந்தை பிறக்கும்னா அப்படி குழந்தை பிறந்த தேசம்தான் இது. அப்படி குழந்தை பிறந்ததுக்கு ரெண்டு காரணம். ஒரு காரணம் பிசிக்கலா ஒர்க் பண்ணுவா இந்த காலத்துல எல்லாம், அதனால பிளெக்சபிளா இருக்கும், ஈஸியா இருக்கும். வாசல்ல கோலம் போட்டுட்டு வருவா, உள்ள வந்தோடனே குழந்தை பிறந்துடும். உள்ள போய் ஜனத்தை கொண்டு வச்சுட்டு வரதுக்குள்ள எத்தனை பேருக்கு நாங்க கிராமத்துல நடவு நட்டுண்டே இருக்கிறதே குழந்தை பிறக்கும், வயல்ல நடவு நட்டுண்டே இருக்கிறதே குழந்தை பிறக்கும். இப்படி ஈஸியா ஒர்க் பண்றதுனால பிசிக்கலா பிளெக்சபிளா இருக்கும்.
யாகங்கள்ல குழந்தை பிறக்கிறதுக்குன்னு சில சுகப்பிரசவம் ஆறதுக்குன்னு சில விசேஷ ஹோமங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் இப்ப யாகம் பண்றவாள்லாம் குறைஞ்சு போயிட்டா. ஒரு காலத்துல நிறைய பேர் இருந்தா, அதனாலையும் சுகப்பிரசவம் ஆச்சு. எல்லாம் தாண்டி பிறந்தவள் மாயையா இருக்கிறதுனால எல்லாரும் மயக்கத்துல இருக்கா, பிறந்தே தெரியாம. குழந்தை அழலையானா குழந்தையும் அழல. ஏன்னா இது வந்து பகவானும் அம்பாலும் பேசின்னு வந்த அவதாரம். நான் இப்படி போறேன், நீ எப்படி போ. இந்த வாசல்ல ராமர் மாதிரி கிருஷ்ணர் மாதிரி அனுமார் மாதிரி வேஷம் போட்டுன்னு வருவான். நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தேன்னா பாட்டு பாடிந்து அவனை ஃபாலோ பண்ணினேன்னா இவ எல்லாரும் ஒரு இடத்துல கூடுவான். அந்த இடத்துலதான் உட்காந்து மேக்கப் எல்லாம் போட்டுன்னு இருப்பான். அவன் அங்க இருந்துதான் கிளம்புவான், திரும்பி அங்கதான் போய் சேருவான். நான் இங்க போறேன், நீ இங்க வராத, நான் இங்க போறேன், நான் அப்படி போறேன், நீ அப்படி வா. எப்படி இவாளுக்குள்ளேயே பேசிக்கிறாளோ அது மாதிரி பேசின்னு வந்த அவதாரமா இருக்கிறதுனால என்னை கொண்டு ஒன்ன உங்க வைப்பான், அங்க அங்கே இந்த இடத்துல வருவாங்கனால அது பிறந்தது அப்படியே இருக்கு. கொட்ட கொட்ட வீழ்ச்சிருந்து இந்த குழந்தையை கொண்டு வச்சார், அந்த குழந்தையை தூக்கினார். அதே மாதிரி அஞ்சு தலை பாம்பு ஆதிசேஷன் கொடை பிடிக்கிறது, யமுனை வழி விடுறது. பெருமாளுக்கு வழி விட்டது, இவளுக்கு விடுறது என்ன? பெருமாளுக்கு என்ன சக்தி உண்டோ அந்த சக்தி இவளுக்கு உண்டு. அதையும் தாண்டி பெருமாளை விட இவளுக்கு தான் சக்தி கூட. என்ன சார் அப்படி சொல்ற? பெருமாள் கோவில்ல கதை சொல்றேன், பெருமாளை விட இவளுக்கு தான் சக்தி கூடன்னு சொல்றேன். புரியற மாதிரி சொல்றேன். இவளுக்கு மாயேன்னு பேர், அம்பாளுக்கு மாயேன்னு பேர், பகவானுக்கு பகவான்னு பேர். ஒரு நாளைக்கு நமக்கு எத்தனை மணி நேரம்? ஒரு நாள்ங்கிறது எத்தனை மணி நேரம்? 24 மணி நேரம். இந்த 24 மணி நேரத்துல நாம பகவான் வசப்பட்டு பகவானுக்காக செலவழிக்கிற நேரம் கூடயா, மாயையில மயங்கி செலவழிக்கிற நேரம் கூடயா? இது மாதிரி ஏதாவது கடையில வந்து உட்கார்ந்தா கூட பகவானை நினைக்க மாட்டேங்கிறது மனசு வெளியில போறது. கோவில்ல வந்தா கூட மாயையில தான் மயங்கி இருக்கும் அப்படியே நாம. அப்ப அவனை விட இவளுக்கு தானே சக்தி கூட. குழந்தைய கொண்டு வச்சா ஜெயில் கதவு சாத்தின்றது, கை விலங்கு கால் விலங்கு பூட்டின்றது, சோல்ஜர்லாம் முழிச்சுருந்தா குழந்தையும் வச்சது சத்தம். கம்சன் வந்தான், கதவை திறந்தான், உள்ள வந்தான். தேவகி கையில இருக்கிற அந்த பெண்ணை இங்க கொண்டா அப்படின்னா, இதை கொல்லாதேன்னா. இது வரையும் எந்த குழந்தையும் மறுபேச்சு பேசாம கொடுத்த தேவகி இந்த குழந்தையை கொடுக்க மாட்டேங்கிறான். ஏன் அப்படின்னா, இது பெண் குழந்தை, இதை நீ கொல்லக்கூடாது. சாஸ்திரப்படி இந்து தர்மத்துல பெண்களை கொல்றதுக்கு அனுமதி கிடையாது. பெண்களுக்கு மரண தண்டனை எல்லாம் கிடையாது சாஸ்திரப்படி. ஹிந்து தர்மமே அப்படிதான். ரெண்டாவது விஷயம், இவ உனக்கு சுருஷா, இவ மருமக, சுருஷேயம் தவ கல்யாண. நான் மனசுல ஒரு ஆசை வச்சுட்டு இருக்கேன் அண்ணான்னா. என்ன ஆசைன்னா கம்சன், உன் பிள்ளைக்கு என் பொண்ணை கொடுக்கணும்னு. இப்பதான் பிறந்திருக்கு.
ஏன் சுகாச்சாரியார் சொன்னா இந்த பொம்மநாட்டிக்குள்ள மனோபாவத்தை சொல்றார். 6 குழந்தைகளை கொன்ன கொலகார அப்பா வீட்டு இவ போய் சம்பந்தம் போடுறான். அந்த பிறந்தாத்துல வச்ச பாசம். அவன் சொன்னா, என் புள்ள கல்யாணம்னு நீ சொல்ற, அதனால கொல்லாதேங்கிற. நான் உயிரோட இருந்தாதானே என் புள்ள கல்யாணம் ஆகும். அதுவே சந்தேகத்துல இருக்கிறதே இங்க கொண்டான்னு சொல்லி அந்த குழந்தைய வாங்கி காலை புடிச்சு இப்படி சுழட்டி, அங்க ஒரு கல் இருக்கும், அதுலதான் அடிப்பான். 2 காலையும் பிடிச்சு அப்படி அடிப்பான், செதறும் தலை. அபோதய சிலாபிருஷ்டே சுவார்த்தோன் மூலித சௌஹிருதான்னு அப்படி அடிக்கணும்னு அவன் பண்ணும்போது கையை விட்டு நழுவி போயிடுத்து. அந்த குழந்தை கையை விட்டு வழிக்குன்னு போயிடுத்தேன்னு அப்படி நிமிர்ந்து பார்க்கிறான். குழந்தையை காணணும். அட்டோபுஜாங்கீம் மகிஷஸ்ய மர்தினி சசங்க சக்கராம் சரசூலதாரிணி. 8 கை துர்க்கையாக சங்க சக்கரத்தோட, வில்லு அம்போட, கதை பத்மத்தோட, சூலத்தோட வைஷ்ணவியாக அம்பாள் தரிசனம் கொடுத்து மூடான்னு கூப்பிட்டான். முட்டாளே என்ன, உன்னால என்னை கொல்ல முடியாது, உன்னை கொல்றவன் நான் இல்லை, உன்னை கொல்றவன் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்றான், அவன் வந்துதான் உன்னை கொல்லணும்னு இல்லாம நானே உன்னை கொண்டு இருப்பேன், நீ அஷ்டமி திதியா பண்ணிருப்பேன், இருந்தாலும் உன்னை மன்னிக்கிறேன். என்ன காரணம் தெரியுமா? நீ எத்தனை கெட்ட எண்ணத்தோட என்ன கொல்லணும்னு நினைச்சாலும் நீ புடிச்சது என் காலு, அதனால உன்னை மன்னிச்சேன். சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே அப்படி அம்பாள் மறைஞ்சும் போயிட்டா. கம்சனுக்கு ஒரே தலை சுத்தி போயிடுச்சு. வசுதேவரையும் தேவகியும் விடுவிச்சான். அசரீரி வாக்கு சொன்னது 8வது கர்ப்பம், நாரதர் சொன்னாரு 8க்கும் 8ன்னு. இப்ப அம்மா சொல்றா எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்றான். இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா, தெய்வமா பெருதம் பக்தி நமர்த்தியாயேவ கேவலம். உலகத்துல மனிதர்கள் தான் காப்பியை கொடுத்துட்டு பொய் சொல்றான்னு நினைச்சா தெய்வமும் பொய் சொல்லுங்கிறது இதுல இருந்து தெரியாது. உங்களை நான் மன்னிச்சு, உங்களை ஹிம்சை பண்ணினதுக்கு என்ன மன்னிச்சுக்கோங்கன்னா இதை அப்படியே நிறுத்திட்டு இங்க ஆரம்பிக்கிறார். கொண்டு வந்து வசுதேவர் விட்டுட்டு போனாரா? இந்த குழந்தை அழுத உடனே எழுந்துட்டு எல்லாரும் நந்தகோபன்ட்ட சொல்லி, நந்தஸ்துவாத்மஜ உத்பன்னே ஜாதாஹ்லாதோ மகாமனாஹ ஆஹூய விப்ரான் வேதஜ்ஞானி ஸ்நாதா சுச்சிரலங்கிருதா. குழந்தை பிறந்த உடனே, பொதுவா குழந்தை பிறந்தா தீட்டு உண்டு. ஒருத்தர் இறந்தாலும் தீட்டு, பிறந்தாலும் தீட்டு. நம்ம ஹிந்து மதத்துல இறந்ததுக்கு ஆசௌச்சம்னு பேரு, பிறந்த தீட்டுக்கு விருத்தின்னு பேரு. பிறந்த தீட்டு பெரிய தீட்டு கிடையாது, அது குளிக்காத தீட்டு மாதிரி தான், அது விழுப்பு மாதிரி தான். அதுலயும் ஆளை பொறுத்து மாறும் தீட்டு. பிராமணனா இருந்தா 10 நாள் தீட்டு, 10 நாள் முடிஞ்சு 11வது நாள் தீட்டு போகும். சத்திரியர்கள் வைசியர்களா இருந்தா 12 முடிஞ்சு 13வது நாள் தீட்டு போகும். மற்றவர்களுக்கு 15 முடிஞ்சு 16வது நாள் தான் தீட்டு போகும். பொதுவா தீட்டோட சம்பிரதாயம். இந்த குழந்தை பிறந்த தீட்டுக்கு மட்டும் குழந்தை பிறந்து ஒரு 3.75 நாழி தீட்டு கிடையாது, தீட்டே கிடையாது. அப்புறம் தான் தீட்டு வரும். அப்ப என்ன பண்ணணும்னா ஸ்நானம் பண்ணிட்டு நிறைய தானங்கள் பண்ணணும். ஜாத கர்மான்னு ஒண்ணு பண்ணணும். இந்த குழந்தைய அலம்பி கொண்டு கொடுக்குறா. இப்ப ஆஸ்பத்திரியில தான் நடக்கிறது, புரியுற மாதிரி சொல்றேன். அந்த குழந்தைய அலம்பி கொண்டு கொடுத்தான உடனே அந்த குழந்தைய எப்படி நாம கொஞ்சணும்னா கையில வாங்கிட்டு உச்சந்தலைய நுகரணும். இந்த கன்னத்துல முத்தம் கொடுக்கறது, காலை கடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. சாஸ்திரப்படி உச்சி இருக்கு பாருங்க, தலை உச்சி, அதை நல்லா அப்படின்னு இழுக்கணும், மூச்சு விடணும். அப்பதான் அந்த குழந்தைக்கு நமக்கு சம்பந்தம் ஏற்படும். உச்சி தன்னை நுகர்ந்தால் கருவம் ஓங்கி வளருதடி. இந்த ஜாதகர்மாவை அப்படியே சொல்றாரு பாரதியார். அதான் விஷயம். இதுக்கு ஜாதகர்மான்னு பேர். கொஞ்சினா அப்படிதான் கொஞ்சம். குழந்தைகளையுமே இப்பயுமே நாம கொஞ்சறதா இருந்தா அப்படி தலையை கொடுத்து உச்சந்தலையில தான் முத்தம் கொடுக்கணும். அப்பதான் அந்த சம்பந்தம்ங்கிறது ஏற்படும். அது மாதிரி கொஞ்சிட்டு தானங்கள் பண்ணணும். குழந்தை பிறந்த சமயத்துல என்ன தானம் பண்றோமோ அதுக்கு ரொம்ப பலன். புத்திரேஜாதே வியதீபாதே தத்தத்தஞ்ச அக்ஷயம் பவேது. என்ன தானம் வேணாலும் பண்ணலாம். ஒரு தானம் கம்பல்சரியா பண்ணணும். வித தானம்னு பேர், பீஜ தானம்னு பேர். அப்படின்னா நெல்லு கோதுமை எதை பூமியில போட்டா முளைக்குமோ அதை தானம் பண்ணணும். ஏன்னா இத்தனை உயிரை சேர்த்து அந்த குழந்தைக்கு நாம இன்ஃபெக்ஷன் வராம பண்றதுக்காக சாஸ்திரங்கள் சொல்றது. அதெல்லாம் பண்ணினான். 3 மலை எள்ளு தானம் பண்ணினான். திலாத்ரி அப்படிங்கிறார். விரதானமா எள்ளு தானம் பண்ணி யாராச்சும் என்ன இருக்கோ அதை பண்ணலாம். இந்த விரதானம்னு சொல்லுவானே அப்படின்னா பூமியில போட்டா அது முளைக்கணும். குழந்தை எந்த மாசம் பிறக்கும்னு தெரியாது. அந்த காலத்துல எல்லாருமே வீட்டுல வந்து சீடு சேவ் பண்ணி வச்சிருப்பான். பார்த்தவாளுக்கு தெரியும், விதை கோட்டைன்னு கட்டி வச்சிருப்பான். நல்ல விதை அதெல்லாம் எடுத்து நல்லா சேவா வச்சு மேல வைக்கல வச்சு பிரிய போட்டு கட்டி மேல சாணியை போட்டு மூழ்கி வச்சுக்குவான். அது 4 வருஷம் ஆனாலும் கெடாது, அப்படியே இருக்கும். எப்ப தேவையோ அப்ப அதை பிரிச்சு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.